ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு. ரெண்டே குச்சி தான் நட்டு வச்சுருந்தோம். நிறைய குச்சி நட்டோம், அதெல்லாம் நாய் பறித்து போயிடுச்சு. அதில் ரெண்டு குச்சி மட்டும் நல்லா துளிர் வந்துடுச்சு. இது நம்ம ஏற்கனவே அதில் இருக்கிற இலையெல்லாம் உடச்சிட்டோம் இல்லையா, ரொம்ப பெருசாக இருக்குன்னு. இப்போ அது குச்சி ஒன்று பிடுங்கிடலாம்னு சொன்னாங்க. கிழங்கு அத்தை ஊருக்கு வந்திருக்காங்க, அவங்க கிழங்கு கேட்டாங்க அப்படின்னு அப்பா இது பறித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அது பிடுங்கிட்டு இருக்காங்க. அவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடுங்குறாரு, அவரால் தனியாக பிடுங்க முடியல. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் போல் அந்த கிழங்கு. அது மேலே வேறு கிழங்கு மேலே பாருங்கள், மாங்கான்னு வந்து ஒன்று முளைச்சிட்ருக்கு. கனகாமரம் செடி ஃபுல்லாக அது மேலே தான் இருக்குது. அதெல்லாம் போயிடுமா என்னன்னு தெரியல இது. ஆனால் அது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல அதை நட்டு வச்சிடலாம். அது அவரால் தனியாக பிடுங்க முடியல. இதெல்லாம் சுற்றி இருக்கிறது மண்ணெல்லாம் பறிச்சுட்டு தான் பிடுங்கணும்னு சொல்லிட்டு அப்படியே மறுபடியும் ட்ரை பண்ணுறாரு, முடியல அவரால். ஆனால் பரவாயில்ல, நல்லா யூஸாக இருந்தது இது கிழங்கு நம்ம வச்சது. அவங்க அத்தையும் சேர்த்தே பிடுங்குறாங்க, முடியலைங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் போல். ஏன் அது நல்லா ஹைட்டு, நல்லா ஹைட்டாக வந்தது, ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே போனது. தம்பி வந்து தான் கடைசியாக பிடுங்கினாரு. பாருங்கள் எவ்வளோ கிழங்குன்னு. இது பார்த்திங்கன்னா நிறைய அங்கே கல்லுங்க இருந்தது. நல்ல மண் நம்ம அப்பப்போ கொத்தி விட்டுறணும் செடிங்க வச்சா. கொத்தி விடாதால என்னாச்சுன்னா அங்கே கல் இருக்கு இல்லையா, அப்படி பாருங்கள் எப்படி வளைஞ்சிருச்சுன்னு. காட்டு வள்ளி கிழங்கு வந்து இப்படி தான் இருக்கும், அதே மாதிரி இருக்குது. காட்டு வள்ளி கிழங்கு மாதிரி தான் இருக்குது, சாப்பிட்ற கிழங்கு. நீங்கள் வச்சிங்க, நாங்கள் மே மாதம் வச்சோம். இப்போ இது டிஸ் நவம்பர்லலாம் நவம்பரில் இப்போ இந்த மாதம் வந்து இதை அறுத்துட்டோம், அறுவடை பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா இது நாலரை கிலோ வந்தது. நல்லாயிருக்கு. ஒரு செடிக்கு நாலரை கிலோ கிழங்கு வந்திருக்குங்க. கிழங்கு என்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமான்னு. நம்ம இது மாவு அரைக்கிறோம் இல்லையா, அரிசிக்கு தோசை, இட்லி தோசை மாவு, அதில் கூட இந்த பச்சை கிழங்க நல்லா சீவிட்டு போட்டோம்னா இட்லி நல்லா பொச பொசுன்னு வரும்னு சொல்லுவாங்க. தோசை இட்லிலாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிழங்கு எதுக்கு மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணால் அது இல்லாமல் கிழங்கு எதுக்கு மில்லுக்கு போகுது, எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சால். அதுக்கப்புறம் வந்து இது இது வந்து நல்லா சிப்ஸு மாதிரி சீவுவாங்க இல்லையா, சீவி நல்லா பொடிசாக காய வச்சுட்டு அந்த மாவு அரைச்சி அதில் ரொட்டி சுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கோம். அதில் ரொட்டி சுட்டு சாப்பிட்டா அதுவும் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இது பாதி அத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பாதி அவிச்சு சாப்பிட்டுட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க.